அனைவருக்கும் வணக்கம் நாளைக்கு டிவிக்கேவோட பொதுக்கூட்டம் குளம் எக்ஸ்போ கிரௌண்டில் நடக்க இருக்கு பாண்டிச்சேரியில் இந்த ஃபங்க்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஐந்தாயிரம் பேர்கள் மட்டும்தான் அனுமதியாக அளிக்கப்பட்டு அந்த அஞ்சாயிரம் பேரும் ஃபியூச்சரியில் இருக்கணும்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம் வெளி மாநிலத்தவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் இந்த அஞ்சாயிரம் பேருக்கும் பாசஸ் வந்து டிவி கே ஃபார்ட்டி சாயிரூபா கொடுக்குறாங்க அதில் வந்து கியூஆர் கோடு இருக்கும் அதை செக் பண்ணி தான் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் பாசஸ் இல்லாதவர்கள் வர வேண்டாம் அப்படின்னு நான் கேட்டுக்கொண்டிருக்கேன் அதே மாதிரி பார்டரில் பார்த்தீங்கன்னா பதினேழு இடத்துல வந்து செக் போஸ்ட் இருக்கு வெளி மாவட்டங்களில் வரவங்களுக்கு வந்து பாசஸ் இல்லைன்னா அவங்க வந்து அனுமதிக்கப்பட மாட்டார்கள் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா குடிநீர் வசதி டாய்லெட் ஃபெசிலிட்டி ஃபஸ்ட் எய்ட் மெடிக்கல் ஃபெசிலிட்டி ஃபயர் எமர்ஜென்சி எக்ஸிட் என்க்ளோசர் அப்படின்ட்டு அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் எடுத்திருக்கும் வாகனங்கள் எடுத்துறதுக்கு பாண்டி மெரினா பார்க்கிங் அதே மாதிரி ஸ்டேடியம் பேக் சைடு ஓல்ட் போர்ட் இந்த மூணு இடத்துல வந்து நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும் அங்கே நிறுத்திக்கொள்ளும் மாதிரி கேட்டுக்கொள்ளப்படுகிறது அதே மாதிரி பாசஸ் இல்லாதவர்கள் வந்து அவங்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருக்குன்ட்டு நான் கேள்விப்படுறேன் பொதுமக்கள் உப்பளம் சாலையில் கட்சி நிர்வாகிகள் பொதுமக்கள் மாரி வந்து எல்லா இடத்துல நம்ம தடுக்கிறோம் இல்லை நம்ம வந்து சோனாம்பாளையம் சைடும் தடுக்கிறோம் அதே மாதிரி அந்த சைடு உப்பளம் ரோடு சைடும் தடுக்கிறோம் ரெண்டு இடத்துலையுமே வந்து பாசஸ் இல்லாதவர்கள் முதற்கட்ட சோதனையிலேயே வந்து நம்ம வந்து இல்லாதவர்கள் உள்ள அனுமதிக்கப்பட மாட்டோம் அதே மாதிரி எந்த ஒரு

அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கள வந்து நம்ம வந்து அட்வைஸ் பண்ணி நம்ம பாசஸ் இல்லாதவங்க அனுமதி பார்த்தாங்க அதை நம்ம செக் பண்ணணும் கட்சி கொடிகள் இல்லை வந்து இந்த மாதிரியான இதுக்காக வராங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற கேட்கலாம் ஏதாவது அதுவே நம்ம மானிட்டர் பண்ணிட்டே இருக்கும் இங்கே மாஸ் மென்ட் பண்ணுறாங்களா அதுவும் செக் பண்ணிடு